En Marumagale என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். சின்ன தம்பியும் துளசியும் துளசியோட அப்பாவை பார்க்கறதுக்காக சைக்கிள் அவங்க ஊருக்கு போய்கிட்டு இருக்காங்க. இப்போ ஊர் வழியாக போகும்போது அங்கே இருக்க ஊர்க்காரங்களாம் பார்த்தா சின்ன தம்பியும் துளசியும் ஒரு மாதிரி கிண்டல் பண்ணி ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க தோப்பு வழியாக போகும்போது அங்கே பவானியோட ரவுடிங்கெல்லாம் இவங்களை பார்த்துட்டு இவங்களை கடத்தி அபிராமிக்கு சரியான பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பவானி ரவுடிங்களோட சேர்ந்து ஒரு திட்டம் போடுறாங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னா சூடாமணியும் பாண்டியும் சேர்ந்து இந்த விஷயத்தை பேசி எப்படியாவது அவங்கள கடத்தி நம்ம ஒரு திட்டத்தை போடணும்னு அவங்க ஒரு திட்டத்தை போட்டுட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா சின்ன தம்பியும் துளசியும் இப்போ துளசியோட வீட்டுக்கு போயிடுறாங்க. அவங்க அப்பாவையும் பார்க்குறாங்க. பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அங்கேருந்து சொல்லிட்டு அப்படியே கிளம்புறாங்க. அடுத்து சூடாமணியும் பாண்டியும் சேர்ந்து ரவுடி கிட்ட பேசுகிறாங்க. ஒரு மாதிரி காமெடி ரவுடிங்களை கூட்டிகிட்டு வந்து வச்சுட்டு எப்படியாவது அவங்கள கடத்தணுங்கிற மாதிரி இவங்க திட்டம் போடுறாங்க. மறுபடியும் இவங்க அந்த பவானியோட அந்த தோப்பு இருக்குல்ல, அந்த தோப்பு வழியாக தான் வந்துகிட்டு இருக்காங்க. சின்ன தம்பியும் துளசியும் சைக்கிளில் வரும்போது அங்கே மாம்பழம் பறிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மாம்பழம் பறிக்கிறாங்க. இவங்க ஏற்கனவே திட்டம் போட்டு வச்சிருந்த மாதிரி பவானியோட ரவுடிங்கெல்லாம் வந்து துளசியோட வாயை பற்றி அவங்கள அப்படியே கடத்திடுறாங்க. இப்போ சின்ன தம்பி மாம்பழம் பறிச்சுட்டு இறங்கும்போது பார்த்தோம்னா இங்கே அவங்க துளசியை காணோம், சைக்கிள்லையும் காற்று இல்லை. இப்போ தேடி பார்க்குறாங்க. ஒரு மரத்தில் துளசியை கட்டி போட்டு வச்சிருக்காங்க. அங்கே தேடிக்கிட்டு சின்ன தம்பி வந்ததுக்கப்புறம் சின்ன தம்பியை வந்து கட்டி போட்டுட்டு துளசியை தூக்கிட்டு போயிடணும் அப்படிங்கிறதான் பிளான் அப்படிங்கிற மாதிரி செய்கிறாங்க. இப்போ பார்த்தா கிட்ட வந்து கை தவுக்குறாங்க. பார்த்தா அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளை அப்படிங்கிற எபிசோடில் பார்த்தோம்னா சண்டை நடக்குது. பவானியோட ஆளுங்கெல்லாம் அடித்து போட்டுட்டு துளசியை கூப்பிட்டுக்கிட்டு சின்ன தம்பி துளசியோட கையை பிடிச்சிட்டு அங்கேருந்து கூப்பிட்டு கிளம்புறாங்க. இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த சூடாமணியோட அம்மா கோமதி இருக்காங்களா, அவங்களாம் சேர்ந்துக்கிட்டு இப்போ அபிராமிக்கிட்டையும் அதே நேரத்தில் பார்த்தோம்னா பரஞ்சோதி இருக்காங்கல்ல, அவங்கள்ட்டையும் பார்த்தோம் அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் ஓடி போயிட்டாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா அபிராமிக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. வாயை மூடுங்க, அப்படிலாம் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி செம்மையாக பிடிச்சி திட்டி விட்டுறாங்க. அதோட பார்த்தோம் அப்படின்னாக்கா நாளைக்கான எபிசோடோட அந்த குட்டி ப்ரொமோட இன்னைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்தில் கதையை பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 3 நாளாக இந்த ஸ்டோரியை வச்சு அப்படியே சின்ன சின்னதாக மூவ் பண்ணி கொண்டு போகிறாங்க. அது உண்மையிலுமே பயங்கரமான போரிங்காக தான் இருக்குது. இது வரைக்கும் வந்த ஸ்டோரியில் இன்றைக்கான ஸ்டோரி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொண்டு போயிருக்கலாம். அதாவது இந்த 3 நாள் ஸ்டோரியில் அந்த ப்ரொமோவை காட்டினதில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொண்டு போயிருக்கலாம். இப்போ வரைக்கும் பார்த்தோம்னா அதோட ஸ்கிப் ஆகி ஸ்கிப் ஆகி நிற்கிது. கண்டிப்பாக இதில் இவங்க மேலே சந்தேகப்படுற மாதிரி அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கான எபிசோடில் ஒரு ஹைலைட்டான விஷயம் என்ன காட்டினாங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் எனக்கு இங்கிலீஷ் சொல்லிக் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சின்ன தம்பி சொல்லும்போது நான் 6ஆம் வகுப்பு வரைக்கும் தான் படித்தேன், அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி படிப்பை நிறுத்த வேண்டியதாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது, இப்போ இந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா துளசி வந்து அப்படியே அந்த சின்ன வயசு விஷயத்தை அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி காட்டியிருந்தாங்க. அது ஒரு ஸ்டோரியில் அடுத்த கட்டமான ஒரு அப்டேட் அப்படின்னே சொல்லலாம். பார்க்கலாம். இன்றைக்கி சூப்பரான ஒரு ப்ரொமோ வரும்னு நினைக்கிறேன். அப்படி ப்ரொமோ வந்துச்சுன்னா நான் அடுத்த ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவாக டீட்டெயிலாக பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.